அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம காணொலியில இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி தான் பேச போறோம். ஒன்று, பாவ மன்னிப்பினுடைய முக்கியத்துவம். இரண்டாவது, பாவ மன்னிப்பை நம்ம எதுக்காக குருவானவர்கிட்ட பண்ணணும், நம்ம நேரடியாகவே பண்ணலாமே. இந்த இரண்டு கேள்விகளுக்கு தான் இந்த காணொலி உங்களுக்கு பதில் சொல்ல போகுது. இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சப்ஸ்கிரைப், உங்களுடைய ஷேர், கமெண்ட், லைக் இதெல்லாம் எங்களை உற்சாகப்படுத்தும் அப்படின்றத மறக்க வேணாம். இந்த திருவருகை காலம் நமக்கு கொடுக்கிற ஒரு அழைப்பு என்ன அப்படின்னா, நம்ம மனம் மாறி இயேசுவோட ஒரு நல்ல உறவை ஏற்படுத்தணும். நம்ம பாவம் செய்யும் போது என்ன நடக்குது அப்படின்னா, இயேசுவினுடைய அன்பிலிருந்து நம்ம பிரிஞ்சு செல்றோம் அப்படின்றதையும், திருச்சபையை காயப்படுத்துறோம் அப்படின்றதையும் நம்ம மறந்துடக்கூடாது. அப்போ இந்த பாவ சங்கீர்த்தனம், ஒப்புரவு அருட்சாதனம் அப்படின்றதன் வழியாக நாம இயேசுவோடையும் திருச்சபையோடையும் மீண்டும் நமது உறவை புதுப்பிக்கின்றோம் அப்படின்றத மறக்கக்கூடாது. அப்போ நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் நினைச்சு மனம் வருந்தினா மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்லை. யோவான் அதிகாரம் 5 வசனங்கள் 24 சொல்றது மாதிரி, உங்களுடைய காணிக்கைகளை அங்கேயே பீடத்தின் முன் வைத்து விட்டு போயிட்டு யார்கிட்ட நீங்க போய் சண்டை போட்டிருக்கிறீங்களோ, யாரோட உங்களோட மனத்தாங்கல் இருக்குதோ அவங்கள்ட்ட போயிட்டு உறவை மேம்படுத்துங்கள், அதற்கு பிறகாக உங்களுடைய காணிக்கையை கடவுளிடம் செலுத்துங்கள் அப்படின்னு சொல்றது மாதிரி, நம்மளுடைய உறவை யாரோட மனத்தாங்கல் இருக்குதோ அவங்களோட போய் சரி பண்ணணும். நம்மளுடைய விசுவாசம் செயலற்று இருந்துச்சு அப்படின்னா செத்த விசுவாசமா இருக்குது அப்படின்னு பவுலடிகளார் சொல்றார். அப்போ நம்மளுடைய விசுவாசம் ஒரு உயிருள்ள ஒரு வாழக்கூடிய ஒரு விசுவாசமாக இருக்குது அப்படின்னா, நம்மளுடைய பாவ நிலையை உணர்ந்து கடவுளிடம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறது மட்டும் இல்லாம, நம்மளுடைய வாழ்க்கை அதை சம்பந்தப்பட்டு யாருக்கெல்லாம் நம்மளுடைய தீங்கு இழைத்திருக்கிறோமோ அவர்களுக்கு நம்ம ஒரு நல்ல உறவை ஏற்படுத்தக்கூடியவர்களாக இருக்கணும் அப்படின்றதுதான் இந்த பாவ மன்னிப்பு வழிபாடு நமக்கு எடுத்துரைக்குது. இப்ப இரண்டாவது முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, நம்ம கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் எதற்காக குருவிடம் சென்று நமது பாவங்களை அறிக்கையிட வேண்டும்? நான் நேரடியா போயிட்டு கடவுள்கிட்ட பேச முடியாதா அப்படின்னு கேட்டா, பழைய ஏற்பாடு தொடங்கியே மக்களிடையே பேசுவதற்கு, மக்களிடையே இறை வார்த்தையை போதிப்பதற்காக அரசர்களையும் ஞானிகளையும் இறைவாக்கினர்களையும் கடவுள் தேர்ந்தெடுத்து கடவுளுடைய வார்த்தையை மக்களுக்கு எடுத்து செல்வதற்காக ஒரு இடைப்பாலமாக இவர்களை பயன்படுத்துகிறார். அப்போ மனிதர்களுடைய பாவத்தை மன்னிப்பதற்கான அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? கண்டிப்பா கடவுள்கிட்ட மட்டும்தான் இருக்குது. கடவுள் மட்டுமே நமது பாவங்களை மன்னிக்க முடியும் அப்படின்றத உறுதியா நம்பணும். சரியா? அப்போ இந்த நம்பிக்கை எப்படி நம்ம ஒரு ஃபாதர்கிட்ட போயிட்டு நம்ம பாவ மன்னிப்பு கேட்கறது, அவர் யாரு என்னுடைய பாவத்தை மன்னிக்கிறது அப்படின்னா, பாவத்தை மன்னிப்பதற்கான அதிகாரத்தை கடவுள் இயேசு கிறிஸ்து குருவானவர்கிட்ட கொடுத்திருக்கிறார். எப்படி அப்படின்னா, யோவான் அதிகாரம் 20:23 நம்ம பார்க்குறோம். இயேசு தனது அப்போஸ்தலர்களுக்கு இந்த பாவ மன்னிப்புக்கான ஒரு அதிகாரத்தை வழங்குறதை பார்க்குறோம். நீங்கள் இந்த உலகில் எவையெல்லாம் மன்னிக்கிறீர்களோ அவைகள் மன்னிக்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. எவற்றையெல்லாம் நீங்கள் மன்னிக்காமல் இருக்கிறீர்களோ அவை மன்னிக்கப்படாது அப்படின்னு சொல்றாரு. அப்போ இந்த பாவத்தை, மனிதர்களுடைய பாவத்தை மன்னிப்பதற்காக கடவுள் கொடுக்கிற இந்த அளவற்ற இரக்கத்தை இந்த அப்போஸ்தலர்களின் வழியாக மக்களிடம் கொண்டு போறாரு. நானே நேரடியாக போயிட்டு கடவுள்கிட்ட என்னுடைய பாவங்களை சொல்லி என்னுடைய பாவங்களுக்காக மனம் வருந்தலாமே அப்படின்னா கண்டிப்பாக பண்ணலாம். கண்டிப்பாக நீங்கள் அதை பண்ணணும். உங்களுடைய பாவ நிலையை நினச்சி நீங்கள் மனம் வருந்தி அதற்காக மன்னிப்பு கேட்டு கடவுள்கிட்ட நீங்கள் Sorry சொல்லணும். அது கடவுளுக்கு கேட்கப்படும், உண்மைதான். ஆனால் நம்ம திருச்சபையில் செய்யறதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு அதிகாரத்தை கொடுத்துருக்குறாங்க, ஒவ்வொன்றுக்கும் ஒரு வழிமுறை இருக்குது. நம்ம வழக்கமாக சாப்பிட்றது இப்படி தான் எடுத்தது, இப்படி தான் சாப்பிடணும் அப்படின்னு இருக்குது. இல்லை நான் இப்படியும் சாப்பிடுவேன் அப்படின்னா நீங்கள் சாப்பிடலாம், தப்பு கிடையாது. ஆனால் திருச்சபை அதற்கான வழிமுறை, இயேசுவே நமக்கு அதற்கான வழிமுறைகளை கொடுத்திருக்கிறாரு. யோவான் அதிகாரம் 20:23 நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, இயேசு அவருடைய அப்போஸ்தலர்களை அழைத்து, நீங்கள் இந்த உலகத்தில் எதை மன்னிக்கிறீங்களோ அவை மன்னிக்கப்படும், எதையெல்லாம் நீங்கள் மன்னிக்காமல் இருக்கிறீங்களோ அவை மன்னிக்கப்படாது அப்படின்னு இந்த பாவத்தை மன்னிக்கக்கூடிய அதிகாரத்தை இயேசு கிறிஸ்து தனது அப்போஸ்தலர்களுக்கு கொடுத்திருக்கிறார். அப்போஸ்தலர்களை வழித்தோன்றல்களாக கொண்டவர்கள் தான் நம்ம குருவானவர்கள். அப்போ குருவானவர்களுக்கும் இந்த அதிகாரம், பாவத்தை மன்னிக்கக்கூடிய அதிகாரம், இறைவனுடைய அருளை கொண்டு நமது பாவத்தை மன்னிக்கக்கூடிய அதிகாரம் கண்டிப்பாக இருக்குது. அதனால தான் திருச்சபை நமக்கு குருவானவரிடம் நமது பாவங்களை அறிக்கையிட வேண்டும். அதன் வழியாக தந்தை, மகன், தூய ஆவியாரின் வழியாக உன் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன அப்படின்னு ஒரு அதிகாரத்தோட குருவால உங்களுடைய பாவங்களை மன்னிக்க முடியும் அப்படின்றத எந்த ஒரு சந்தேகமும் இல்லாம நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. ஒவ்வொரு அருட்சாதனத்தையும் எடுக்கிறதுக்கு எவ்வாறு குரு ஒரு முக்கிய பங்கை வகிக்கிறாரோ அதே போல குருவானவர் இந்த ஒப்புரவு அருட்சாதனம் எடுப்பதற்கும் ஒரு முக்கிய பங்கை வகிக்கிறார். ஏன்னா குருவானவர் மறு கிறிஸ்து என அழைக்கப்படுகிறார்.
அதனால தான் நம்மளுடைய கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் குருவானவரிடம் சென்று அவர்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு கடவுளுடைய அளவற்ற இரக்கத்தை பெற்று மன நிம்மதியோடும் சமாதானத்தோடும் வீடு திரும்புவதை நாம் கண்கூடாக பார்க்க முடிகிறது.
அதனால் பாவ மன்னிப்புக்கான முக்கியத்துவம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த திருவருகை காலத்தில் ஒரு நல்ல பாவ சங்கீர்த்தனத்தை செய்வோம். கடவுளோடும் திருச்சபையோடும் நமது உறவை புதுப்பித்துக் கொள்வோம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வளன்.